கத்திக்குத்து தாக்குதலுக்கு ஆளான நடிகர் சைஃப் அலிகான் 5 நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, வணக்கம். தற்போது நடிகர் சைஃப் அலிகான் 5 நாட்களுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது? அவர் முழுவதுமாக உடல்நிலை சரியாவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள பந்த்ரா பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் அவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி அதிகாலை மர்ம நபர் ஒருவர் திருட முயற்சிக்கும் போது சைஃப் அலிகான் அவரை தடுக்கும் முயற்சியில் ஈடுபடும் போது அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அந்த மர்ம நபர் சைஃப் அலிகானை 6 இடங்களில் குத்திவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார். அதில் 2 இடங்களில் ஆழமாக அந்த கத்தி பதிவாகியிருக்கிறது. மேலும் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அபாய கட்டத்தை தாண்டி விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் 5 நாட்களுக்கு பிறகு இன்று மருத்துவமனையில் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இன்னும் 2
கிராபிக்ஸ் டிசைனிங் பத்தி ஒண்ணுமே தெரியாதா? ஆனாலும் நீங்களே அது எல்லாத்தையுமே டிசைன் பண்ணலாம். நம்மளுடைய ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கேன்வா பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க.
வாரங்களுக்கு அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எந்த ஒரு படப்பிடிப்பிலும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவருடைய பல படங்களின் படப்பிடிப்பு பாதிப்படைந்திருக்கிறது. அவருக்கு அந்த கத்தி குத்து ஆழமாக இருக்கிறதுனால அவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியும் பல 2-3 இடங்களில் செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் அவர் இல்லத்தில் தற்போது வரை சிசிடிவி கேமராக்கள் எங்கும் பொருத்தப்படவில்லை. அந்த கட்டிடத்தின் படிக்கட்டு பகுதியில் தான் சிசிடிவி கேமராக்கள் இருந்தது. இந்த முயற்சி சம்பவத்துக்கு பிறகு அவர் இல்லத்திலும் இன்று சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருக்கிறது. போலீசார் 20க்கும் மேற்பட்ட குழுக்களை அமைத்து அந்த கொள்ளையினை பிடித்திருக்கிறார்கள். மேலும் அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த கொள்ளையன் வங்கதேசத்திலிருந்து தப்பி ஓடி வந்ததாகவும், மும்பையில் இங்கு வேறொரு பேரில் இங்கு வேலை செய்ததாகவும், வேலை செய்த சில இடங்களிலும் அங்கேயும் சின்ன சின்ன திருட்டு சம்பவங்களில் அந்த கொள்ளையில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்து உள்ளன.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜா.